ilayarajaவுடைய செல்ல மகளான பவதாரிணி இறந்து போயிட்டாங்க ஜனவரி 25ஆம் தேதி. விஷயத்தை கேட்டு எல்லாருக்குமே ரொம்பவே வந்து கஷ்டமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். உங்களுடைய வயசு பார்த்தீங்கன்னா 47. என்னென்ன படங்களில் பாடல்கள் பாடியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒலியின் ஓசை, ஃப்ரெண்ட்ஸ், அழகி, அலெக்சாண்டர், ராசையா, தேடினேன் வந்தது, காதலுக்கு மரியாதை, தாமரை பரணி, கோவா, மங்காத்தா, அநேகன், தனம், புதிய கீதை, ராமன், அப்துல்லா, கிழக்கும் மேற்கும், அழகர் மலை, நேருக்கு நேர், மனம் விரும்புவதே உன்னை, பொண்ணு வீட்டுக்காரன், செந்தூரன், பிதாமகன், கிழக்கும் மேற்கும், கல்யாண கலாட்டா, கரகாட்டக்காரி, சின்ன ராமசாமி பெரிய ராமசாமி, இதுலலாம் பார்த்தீங்கன்னா பாட்டு பாடியிருக்காங்க இந்த படத்துலலாம். இந்த மாதிரி மயில் போல பொண்ணு ஒன்று அந்த பாட்டு பார்த்தீங்கன்னா பின்னணி இசையிலேருந்து பாடியிருக்காங்க. அந்த பாடலுக்காண்டி பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நேஷ்னல் அவார்டு வந்து கொடுத்துருக்காங்க. அவங்க பார்த்தீங்கன்னா தமிழில் மட்டும் இல்லாமல் ஹிந்தி, தெலுங்கு, கன்னடம் இந்த மாதிரி மற்ற மொழியிலையும் பாட்டு பாடியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ilayaraja, கார்த்திக் ராஜா, யுவன் சங்கர் ராஜா, தேவா, சிற்பி இவங்களோட இசை அமைப்பில் பார்த்தீங்கன்னா பவதாரிணி வந்து பாட்டு பாடியிருக்காங்க. இவங்களுடைய உடலை பார்த்தீங்கன்னா சொந்த ஊரான தேனீர் மாவட்டத்தில் உள்ள பண்ணைபுரத்துக்கு எடுத்து செல்லப்பட்டது. ilayarajaவுடைய பங்களாவான லோவர் கேம்பிற்கு வந்து எடுத்து செல்லப்பட்டது. அங்கே தான் பார்த்தீங்கன்னா பவதாரணியோட உடல் அடக்கம் செய்யப்பட்டுச்சு. பவதாரணியோட உடலை அடக்கம் செய்யறதுக்கு முன்னாடி திருவாசகம் பாடல் பாடப்பட்டுச்சான். இதை அடுத்து பார்த்தீங்கன்னா பவதாரணியோட உடலுக்கு அவங்களுக்கு பிடிச்ச பச்சை நிறத்தில் உள்ள பட்டு சேலையை வந்து எடுத்து மேலே போத்தி விட்டுருக்காங்க. அந்த பண்ணை இல்லத்திலே பார்த்தீங்கன்னா ilayarajaவுடைய தாயாரும் வந்து அடக்கம் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ilayarajaவுடைய மனைவியும் அடக்கம் பண்ணியிருக்காங்க. ஸோ அங்கேயே தான் பார்த்தீங்கன்னா பவதாரணியோட உடலையும் அடக்கம் பண்ணியிருக்காங்க. அது மாதிரி அடக்கம் பண்ண போகும்போது பார்த்தீங்கன்னா அவங்க தேசிய விருது வாங்கின மயில் போல பொண்ணு ஒன்று அந்த பாட்டை பார்த்தீங்கன்னா எல்லாரும் பாடியிருக்காங்க. பாட்டை பாடிட்டு தான் வந்து அடக்கமும் பண்ணியிருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.